அனைவருக்கும் காலை வணக்கம். த்ரிப்ஸ் நோய் தாக்குதல்னால் என்ன, அதை பற்றின வீடியோ தான் இது. நம்ம செடிகளுக்கு நம்ம கண்ணுக்கே தெரியாமல் ரோஜா செடிகள் பூக்கள் உள்ளேயும் மொட்டுக்கள் உள்ள இலைகள் உள்ள கருப்பாக ஒரு சின்ன இதில் பூச்சி மாதிரி இருக்கும். அந்த பூச்சி முட்டையிட்டால் எல் நிறைய வரும். இனப்பெருக்கம் ரொம்ப அதிகமாகி நிறையா வந்துடும். பக்கத்தில் இருக்க எல்லா செடிகளையும் பாதிச்சிரும். அதனால நம்ம ஆரம்பத்திலே இதை கவனிக்கணும். அது எப்படி கவனிக்கிறதுனா, நம்ம பூக்கள் வந்து சுருண்டு போய் இருக்கும். இலைகள் எல்லாம் வந்து நம்ம தளிர் விடுற இலைகள்லாம் சுருங்கி போன மாதிரியும் கொஞ்சம் கருப்பு கலர் கலந்தா மாதிரி இலைகளுக்கு பின்னாலேயும் இருக்கும். அதை பார்க்கும்பொழுதே இந்த நோய் தாக்குதல் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம வீட்லேயே ஒரு பூச்செடியில் இருக்க பூக்களை இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதை பார்த்தாலே உங்களுக்கு எப்படி நோய் தாக்குதல் இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், தளிர் எல்லாமே பாருங்கள் சுருங்கி வராங்க. இப்போ நம்ம கவாத் பண்ண தளிர்கள் ஃபுல்லாகவே அப்படி சுருக்கத்தோடு தான் வந்துட்டுருக்காங்க. நான் பார்த்துட்டேன் ஆரம்பத்திலேயே. சரி பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு. இந்த பூக்கள் பாருங்கள் சுருங்கி இருக்குது, மொட்டுக்கள் பாருங்கள் சுருங்கி இருக்குது, இலைகளையும் பாருங்கள். இதுதாங்க அந்த த்ரிப்ஸ் நோயோட அறிகுறி. அது மாதிரி இருந்தால் உடனே நம்ம செடியை கட் பண்ணி விட்டுடணும். எவ்வளோ மொட்டுக்கள் இருந்தாலும் யோசிக்காதீங்க. செடி வேஸ்ட் ஆகிறத விட மொட்டுக்கள் மறுபடியும் வந்துடுவாங்க. நம்ம ஃபுல்லாக வந்து அதை கட் பண்ணி விட்டுடணும். எல்லா மொட்டுக்களோட ஒரு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுருங்க. அதே மாதிரி இலைகளையும் கட் பண்ணி விட்டுருங்க. நம்ம ரூட்லேயும் பாருங்கள், எங்கேயாவது வந்து அந்த ரூட்கிட்ட ஏதாவது செடியுடைய கிளைகள் வந்து டேமேஜ் ஆகிருக்கான்னு பாருங்கள். அங்கேயும் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ நான் வீட்டில் தயாரிக்கிற உரங்கள் தாங்க கொடுக்க போகிறோம். பூச்சி விரட்டி ரொம்ப பாதிச்சுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் கொடுக்குறது அது எஃபெக்டிவாக இருக்காது. இந்த உரங்கள் வந்து ஒன்று காலையில் ஆறு மணிக்கு கொடுக்கணும், இல்லையா மாலை ஆறு மணிக்கு கொடுக்கணும். ஏன்னா வெயில் தாக்குதலில் செடிகள் கருகி போயிடும். கட் பண்ணி விட்டுட்டு நான் என்னென்ன கொடுக்க போகிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு நொச்சி இலை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வேப்பிலை, கற்பூரவள்ளி, ஒரு துண்டு இஞ்சி. நல்லா நிறையா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஆற வைக்கணும். சூட்டோடு ஊற்றக்கூடாது. ஆறு மணி நேரம் அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்குனதுக்கப்புறமா நம்ம ராவாகவே ஊற்றலாம். நேரடியாகவே செடிகளுக்கு கொடுக்கலாம். தண்ணி மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
தொடர்ந்து மூணு நாள் செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம செடியை காப்பாற்றிடலாம். ரொம்ப ஆயிடுச்சு, வீட்டில் கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது நம்ம ஆர்கானிக் பூச்சி மருந்து தான் வாங்கணும். அந்த ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். அதை வாங்கி இருபது எம்எல் ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணணும். கெம் கேஇஎம் கெம் இந்த கெமிக்கல் தான். இதை வாங்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணால் பண்ணும்பொழுது நம்ம வந்து செடிகளை காப்பாற்றிடலாம். நம்ம வந்து இந்த முறையிலேயே பண்ணுவோம். ஆரம்பத்திலே பண்ணோம்னா இந்த நான் கொடுக்குற நொச்சி இலை, கற்பூரவள்ளி, வேப்பிலை, இஞ்சியே போதுமானது. அதிகமானால் மட்டும்தான் ஃபெம் சாரி கெம் வாங்கி யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம செடிகளை காப்பாற்றிடலாம். ட்ரை பண்ணுங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.